தமிழக பிஜேபி தலைவர் தமிழிசை சவு சவுந்தரராஜன் வந்து இடையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க பிரச்சாரத்தப்ப நாங்கள் வந்து குற்ற பரம்பரை இல்லை, நாங்கள் கற்ற பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயத்தை ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவங்களோட பேச்சு இருந்திருக்கு. அதே நேரத்தில் ஒரு தேவ சமுதாயத்தை தேவ சமுதாய மனசு புண்படுற மாதிரி தான் அவங்க அவங்களோட பேச்சுகள் இருக்குது. அந்த பேச்சு, அவங்க பேசின பேச்சு வந்து தேவ சமுதாயத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆகையினால அவங்க வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ளே தமிழிசை ஜவு சவுந்தரராஜன் வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ளே அவங்க தேவ சமுதாயத்திட்ட மன்னிப்பு கோரலனாக்கா மன்னிப்பு கோரலனாக்கா கண்டிப்பாக அவங்க நிற்கிற அந்த தூத்துக்குடி எம்பி எலெக்ஷன் தூத்துக்குடி தொகுதியில் தேவ சமுதாயம் அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டளிக்காது. அது ஒன்று. இன்னொன்று, நாங்கள் முக்குலத்து புலி முக்குலத்து புலிகள் அமைப்பு சார்பாக நாங்களே அங்கே போய் பிரச்சாரம் அவங்களுக்கு எதிர்ப்பாக பிரச்சாரம் பண்ணி அவங்கள அந்த இடத்துல தோக்கிறதுக்கு என்ன என்ன முயற்சிகளோ அத்தனை முயற்சிகளையும் முக்குலத்து புலிகள் அமைப்பு எடுக்குங்கிறத அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஆகையினால அவங்க வந்து அவங்க சொன்ன வார்த்தையை திரும்ப பெறணும், தேவ சமுதாயத்திட்ட இந்த எலெக்ஷனுக்குள்ளே மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை நாங்கள் தூத்துக்குடியில் பண்ணுவோங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன்.